போகி பொங்கல் அப்படின்னா எல்லாருமே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற பழமொழியை சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த பழையன கழிதல் அப்படின்றத நாம பல்வேறு கோணங்கள்ல அலசலாம். நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய மாசுக்கள், தவறான எண்ணங்கள் மற்றும் எதிர்மறையான சிந்தனைகளை நீக்கிட்டு தூய்மையான எண்ணம், நேர்மறையான சிந்தனையை விதைக்கக்கூடிய வகையில நாம செயல்படணும். இன்னொரு கோணத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட பயன்படாத பொருட்களை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு, அப்படி இல்லைன்னா எரிச்சிட்டு புதிதா அதற்கு உகந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்தணும். ஆக இந்த இரண்டு செயல்களுமே பழையன கழிதல் அப்படின்றதுக்கு பொருந்தும். ஆனா எது தேவை எது தேவையில்லை அப்படின்றத தீர்மானிப்பதில் தான் உங்களுடைய ஆரோக்கியத்தினுடைய சூட்சமமே அடங்கியிருக்கு. மனசுல இருக்கக்கூடிய பழமையான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம நீக்கிட்டோம் அப்படின்னா புதிய ஆரோக்கியம் பிறக்கும். போகி பண்டிகைக்கு சில நாட்களுக்கு முன்னாடி எதை எரிக்கலாம், எதை தூக்கி வீசலாம் அப்படின்னு மனசுல உதிக்கக்கூடிய எண்ணம் தவறானது. பழைய துணி மற்றும் சில வகையான பொருட்களை எரிப்பதற்கு அறிவியல் பின்புலத்துடன் கூடிய பாரம்பரிய காரணங்கள் பல இருக்கு. நாப்கின் புழக்கத்துல இல்லாத அன்றைய நாட்கள்ல மாதவிடாய் தருணத்துல பெண்கள் அந்த நாட்களுக்கு அப்படின்னு பிரத்யேகமான துணியை துவைச்சு துவைச்சு பயன்படுத்துவாங்க. குழந்தைகளை தாளாட்டக்கூடிய தொட்டில் தொடங்கி அன்றாட பயன்பாடுகள் பலவற்றிலும் பெண்களினுடைய ஆடைகள் தான் அதிக புழக்கத்துல இருக்கும். அதை தொடர்ந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா சுகாதார சீர்கேடு ஏற்படும். ஆக ஆரோக்கியத்தை மேம்படுத்த தான் பழைய துணிகளை தீ வைத்து எரிக்கக்கூடிய அந்த ஏற்பாடு நடந்தது. இதன்படி போகி அப்படின்றது பழைய ஆடைகளை கொளுத்திட்டு தை திருநாள்ல புதிய ஆடைகள் உடுத்தக்கூடிய பழக்கம் உருவாக இதையும் முக்கிய காரணமா சொல்லலாம். ஆனா இன்னைக்கு போகி அப்படின்னா எதையாவது எரிச்சே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு சைக்கிள் டயர், கார் டயர்களையும் பிளாஸ்டிக் பொருட்களையும் துணிகளையும் தீ வச்சு எரிப்பது சுற்றுச்சூழலுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். ஏற்கனவே காற்று மாசடைஞ்ச நகரங்களினுடைய பட்டியல்ல இந்தியாவினுடைய பல்வேறு நகரங்கள் இடம் பிடிச்சிருப்பதை பலரும் அறிஞ்சிருக்கலாம். இப்படி நாளுக்கு நாள் காற்றினுடைய மாசு கூடிக்கிட்டே போச்சு அப்படின்னா நோய்களினுடைய எண்ணிக்கை தொடர் சங்கிலியா நீண்டுகிட்டே போகும். இப்படி தேவையற்ற பொருட்களை எரிப்பதனுடைய மூலமா நமக்கு மட்டும் இல்லாம விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் இந்த இயற்கைக்கும் ஒட்டுமொத்த உலகத்துக்குமே அது மிகப்பெரிய தீங்கை ஏற்படுத்தக்கூடும். போகி பண்டிகை அப்படின்றது சுற்றுச்சூழலுடைய உயிர்ப்பை கெடுக்கக்கூடிய நாளா மாறி போச்சு அப்படின்றது வருத்தமான விஷயம்தான். உணர்வு ரீதியான ஆரோக்கியத்துடன் கொண்டாடப்பட்ட நாட்கள் மறைஞ்சு விஷப்புகையை சுவாசிக்கக்கூடிய ஒரு நாளா போகி பண்டிகை மாறி போய் பல வருடங்கள் ஆயிடுச்சு. இனியாவது, அதாவது இனியாவது நாம முன்னோரினுடைய மரபு சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் செவிமடுப்போம். நம்முடைய மரபுக்கான காரணங்களை சிந்திச்சு ஆரோக்கியம் காக்கக்கூடிய பண்டிகையா போகிய மாத்துவோம். தனி மனிதனா நம்மால இந்த பூமிக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்றத யோசிச்சு செயல்படுவோம். போகி பண்டிகை அப்படின்னா பிளாஸ்டிக் பொருட்களையும் டயர்களையும் தேவையற்ற பொருட்களையும் நாம் உடுத்தக்கூடிய உடைகளையும் தீயிட்டு கொளுத்தக்கூடிய நாள் அப்படின்னு அடுத்த தலைமுறைக்கு சொல்லித்தராம போகியினுடைய உண்மையான மகத்துவங்களை சொல்லி கொடுப்போம். சுற்றுச்சூழலை சிதைக்காத வகையில பாரம்பரிய விழாவை கொண்டாடுவோம். நன்றி.